சர்வமும் சிவமயமாக விளங்குற பிரபஞ்சத்துல உத்தர கைலாயம் சூட்சம நிலையிலையும், மத்திய கைலாயம் திபெத்திலையும், தட்சிண கைலாயமா வெள்ளியங்கிரி மலை தமிழ்நாட்டிலையும் அமைஞ்சிருக்கு. சிவபெருமான் ஏழு மலைங்களுக்கு மேல சுயம்புவா பஞ்சபூத லிங்கமா அருள் புரியுற சக்தி வாய்ந்த கோயில் தான் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில். இன்னைக்கு நாம இந்த வீடியோவுல வெள்ளியங்கிரி ஆண்டவரை தான் தரிசிக்க போறோம். சேலத்திலிருந்து கரெக்டா இருநூறு கிலோமீட்டர் தூரத்துல கோயம்புத்தூர்ல உள்ள கோயில் தான் வெள்ளியங்கிரி கோயில். முன்னெல்லாம் வெள்ளியங்கிரி கோயில் வரணும்னா கோயம்புத்தூர் சிட்டில இருந்து டிராபிக்ல மாட்டிட்டு ரொம்பவே சிரமமா இருக்கும். ஆனா இப்போ ஜிடி நாயுடு மேம்பாலம் வெள்ளியங்கிரி கோயில் போறவங்களுக்கு ஈஸியா ஒரு மணி நேரம் டிராவல்ல ஒரு கால் மணி நேரத்திலயே முடிஞ்சிடுது. எப்பவுமே வெள்ளியங்கிரி கோயிலுக்கு வரவங்க இந்த ஈஷா கோயிலுக்குமே வருவாங்க. இங்க தியானலிங்கமும் ஆதியோகி சிலையை பார்க்கவே வர மக்கள் அதிகம். இப்ப நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. இந்த வெள்ளிங்கிரி மலை அடிவாரம் பூண்டின்னு சொல்லப்படுது. இங்க வர பக்தர்கள் ஏழு மலை ஏறதுக்கு முன்ன இந்த பூண்டி அடிவாரத்துல இருக்க சிவனை வழிபட்டுட்டு தான் மலை ஏற போவாங்க. வருஷ வருஷம் சித்ரா பௌர்ணமி நாட்கள்ல இந்த கோயில்ல லட்சக்கணக்கான மக்கள் மலை ஏறுவாங்க. ஜனவரி மாசத்துல இருந்து மே மாசம் வரைக்குமே மலை ஏறத்துக்கு அனுமதி இருக்கும். மற்ற நாட்கள்ல பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல மட்டும் மலையேற அனுமதி இருக்கும். கோயம்புத்தூர்ல அடர்ந்த ஒரு காட்டு பகுதியில இருக்கிறதால இந்த கோயில்ல காட்டு யானைங்க தொல்லை அதிகமாவே இருக்கும். அதனாலேயே இந்த கோயில்ல பகல் நேரத்துல மட்டுமே சிவனை கும்பிட அனுமதி இருக்கு. இயற்கை அழகோட இருக்க இந்த பூண்டி மலை அடிவாரம் வெள்ளியங்கிரி ஈசனோட உறைவிடம். சித்தர்கள் வாழ்ந்த வெள்ளியங்கிரி மலையோட வாசற்படியாக ஆன்மீக சிறப்பு கொண்டது இந்த அடிவாரம். உலகத்துக்கே பரம்பொருளான ஈசனே தவம் புரிஞ்ச மலையாவும், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்னு காலங்காலமா தவம் புரிஞ்சு வாழ்ந்தும் கண்ணுக்கு தெரியாம இன்னும் ஏதோ ஒரு ரூபத்துல சித்தர்கள் உலாவுறதாலையும் இந்த மலை சக்தி வாய்ந்த சிவஸ்வரூபமா விளங்குது. அதோட சப்த ரிஷிகள்ல அகத்திய முனிவர் தவம் செஞ்ச மலையாவும் ஆதிசங்கரர் சிவனை வழிபட்ட இடமாவும் வெள்ளியங்கிரி மலை விளங்குது. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா நாங்க இந்த வெள்ளியங்கிரி சிவனை தரிசனம் செய்ய இங்க வரோம். எப்பவுமே சிவன் விபூதி அலங்காரத்துல வெள்ளி கவசத்துல இருப்பாரு. ஆனா இந்த முறை உண்மையான கவசம் இல்லாம இந்த அலங்காரத்துல உண்மையாவே சிவன் அமர்ந்திருக்க மாதிரியான ஒரு சொல்ல முடியாத உணர்வு எங்களுக்குள்ள உண்டானுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க வெள்ளியங்கிரி கோயிலுக்கு வரும் பக்தர்கள் யாராச்சும் இந்த அலங்காரத்துல சிவனை பார்த்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு பக்கத்துல பூண்டி விநாயகர், மனோன்மணி அம்மன் சன்னதிகளோட கோயில் கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்கு. அதோட பக்கத்திலேயே நாலரை அடிக்கு ஐம்பொன்னாலான நடராஜர் திருவுருவ சிலை ரத்தின சபையா அமைக்கப்பட்டிருக்கு. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலைகளுமே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஆயிரம் வருஷம் பழமையான இந்த கோயில் கோயம்புத்தூர்ல இருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு. ரத்தினகிரி, தட்சிண கைலாயம், பூலோக கைலாயம்னு புகழப்படுற இந்த வெள்ளியங்கிரி மலையில பார்வதி தேவிக்காக சிவபெருமான் பிரணவ தாண்டவத்தை ஆடியதா புராண கதைகள் சொல்லுது. கோயம்புத்தூரோட மேற்கு தொடர்ச்சி மலையில கடல் மட்டத்துல இருந்து ஆறாயிரம் அடி உயரத்துல ஏழு மலைகளை தாண்டி ஆறு கிலோமீட்டர் மலை பயணத்தையும் தாண்டி ஏழாவது மலையில சுயம்புலிங்கமா பஞ்சபூதங்களும் வழிபடும் வெள்ளியங்கிரி சிவன் அருள் புரிகிறாரு. புராண காலத்துல சிவன் மீது தீவிர பக்தி கொண்ட ஒரு பெண்ணானவள் சிவனையே கல்யாணம் செய்வதோட குறிப்பிட்ட காலத்துக்குள்ள சிவனை திருமணம் செஞ்சுக்கவும் அதோட முடியாம போனா உயிரை மாய்த்து கொள்வதாகவும் தென்கோடி முனையான குமரியில தவம் செஞ்சப்போ சிவபெருமானும் அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்க வரும்போது குறித்த நேரத்துக்கு வர முடியாம போனதால தன்னோட உயிரை மாய்த்து கொண்டு கன்னி தெய்வமா இன்றும் கன்னியாகுமரியில அருள் புரியுறாங்க. ஆனா சிவனோ ஒரு பெண்ணுக்கு செஞ்ச துரோகத்தை நினைச்சு நினைச்சு மனம் வருந்தி நிம்மதி வேண்டி இந்த வெள்ளிங்கிரி மலையில அமர்ந்து தியானம் செய்ய ஆரம்பிச்சாராம். இப்படி இன்னும் நிறைய புராண கதைகள் இருக்கு வெள்ளிங்கிரி மலைக்கு. திருப்பதி பெருமாளுக்கு எப்படி ஏழு மலையோ அதே மாதிரி இங்க சிவனுக்குமே ஏழு மலைகள் இருக்கு. இந்த ஏழு மலைகளையும் ஒரு மனுஷனோட ஏழு சக்கரங்களை குறிக்குது. ஒரு மூங்கில் தடியோட உதவியால ஓம் நமசிவாயன்ற முழக்கத்தோட பக்தர்கள் மலையேறுவாங்க. ஏழு மலைகளையும் கடக்க கிட்டத்தட்ட மூன்றரை மணில இருந்து அஞ்சு மணி நேரம் ஆகும். மலை ஏறுறவங்களுக்கு மலை முழுக்க மூலிகைகள் இருக்கிறதுனால உடலுக்கும் உள்ளத்துக்கும் நன்மை கிடைச்சு சிவனை தரிசனம் செய்யும் போது இமயமலைக்கு சென்று கைலாயத்தை தரிசிச்ச பலனோட நல்ல ஒரு ஆன்மீக உணர்வுமே கிடைக்கும். எந்த கோயில்லையுமே இல்லாத ஒரு அமைப்பா அஞ்சு விநாயகர் சிலைகளோட பஞ்ச விநாயகர் மண்டபம் இந்த வெள்ளிங்கிரி கோயில்ல மட்டும்தான் பார்க்க முடியும். ஒன்பது தாமரை பூவை அடுக்கி வச்ச மாதிரி ஒன்பது நவகிரகங்களையும் அமைச்சு கீழே பன்னிரெண்டு ராசிகளையும் சிற்பமா செதுக்கியிருக்காங்க. இப்படி வெள்ளியங்கிரி கோயிலோட அதிசயங்களையும் சக்திகளையும் சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் செஞ்சு உங்க மதிப்புள்ள கமெண்ட்ஸ் எழுதி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.